Hi friends, welcome to Thoughtful Maths. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்து நம்ம வந்து சயின்ஸ்க்கு ஒரு வீடியோ வந்து கொடுத்துருப்போம். சயின்ஸ் படிக்க ஸ்டார்ட் பண்ணலாமான்னு. அதில் டாப் டுவெண்ட்டி லெசன்ஸ் வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். பார்க்காதவங்க வந்து பார்த்துக்கோங்க. அதனோட கண்டினியூவஸாக தான் இன்றைக்கி வந்து இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது கொஷின் பேப்பர் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதில் வந்து சயின்ஸ் வந்து சயின்ஸ் என்னென்ன கொஷின்ஸ் வந்து கேட் கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நமக்கு வந்து சயின்ஸில் வந்து அஞ்சு மார்க்னா சொல்லியிருக்காங்க. ரொம்ப வந்து ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கலனாலும் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ், இம்பார்ட்டன்ட் லெசன்ஸில் இருக்க புக் பேக்கு, இது மாதிரியான ஒரு குறிப்பிட்ட விஷயங்களையாவது நம்ம வந்து படிச்சுட்டு போனால் தான் ஏதாவது ஒரு மார்க், ரெண்டு மூணு மார்க்காவது வந்து எடுக்க முடியும். நான் அதனால தான் வந்து நான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை வந்து நான் வந்து கொடுக்கலாம் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது கொஷின் பேப்பர் இருந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஷினாக வந்து என்ன கேட்டிருக்காங்கன்னா, மது அருந்தி வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படும் சேர்மம் K two K two C R two O seven அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதான் ஆன்சர். மது அருந்திட்டு வாகனம் ஓட்டுவதை கண்டுபிடிக்கும் சுவாச பகுப்பாய்வு சோதனையில் பயன்படுத்தப்படும் சேர்மம் வந்து K two C R two O seven. ரெண்டாவது கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, கீழ்நிலை உயிரிகளில் சில சமயங்களில் முதிர்ந்த உயிரிகள் இனசெல்களை உருவாக்காமல் அவ்வுயிரிகளை இனசெல் போன்று செயல்பட்டு ஒருங்கிணைந்து புதிய உயிர்களை தோற்றுவிக்கும் செயல் அப்படிங்கிறது ஆன்சர் வந்து முழு சேர்க்கை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதையும் நல்லா பார்த்துக்கோங்க. தேர்ட் கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா, காரங்கள் பற்றிய கீழ்கண்ட கூற்றுங்களில் எது எவை சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. காரங்கள் அமிலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு எயித்தில் வரும், நைன்த்தில் வரும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு லெசனை மட்டுமே படித்தா கூட ஒரு கொஷின் வந்து நம்ம கண்டிப்பாக அட்டன் பண்ண வாய்ப்பு இருக்குது. அதை மட்டுமாவது படிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா, காரங்கள் நீரில் கரைந்து ஹைட்ராக்சைடு அயனிகளை தரும் சேர்மங்கள் காரங்கள் எனப்படுகிறது. இவை நீல லிட்மஸ் தாளை சிவப்பாக மாற்றுகிறது. துத்தநாகம் சோடியம் ஹைட்ராக்சைடுடன் வினைபுரிந்து நைட்ரஜன் வாயை வெளியிட்டு சோடியம் ஜிங்கேட்டை தருகிறது. இவை பினாப்தலுடன் நிறமற்றதாகவும் மெத்தில் ஆரஞ்சுடன் இளஞ்சிவப்பு நிறத்தையும் தருகிறது. ஓகேங்களா? இதில் நமக்கு என்ன ஆன்சர் கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று மற்றும் மூன்று தான் சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டும் நாலும் அமிலத்துக்கான பண்புகள். ஓகேங்களா? இப்போ காரத்தோட பண்புகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் நாலும் தான், சாரி ஒன்றும் மூணும் தான். ஓகேங்களா? இதான் வந்து ஆன்சர். ஏ தான் ஒன்று மற்றும் மூன்று, இது மட்டும்தான் வந்து சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா, பயின்று காய்ச்சலை உருவாக்கும் வைரஸ் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. H one N one virus. அடுத்தது வந்து அஞ்சாவது கொஷ் கொஸ்டின் வந்து ஆண்ட்ரஜோன் இணைப்பு புரதத்தை உற்பத்தி செய்பவை ஜெர்டோலி ஜெல்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஜெர்டோலி செல்கள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூற்று காரணம் மாதிரி கேட்டிருக்காங்க. கூற்று வந்து பார்த்தீங்கன்னா, இரத்த மாதிரிகள் எடுக்க தமனிகளை விட சிரைகளை சிறந்தவை. காரணம், சிரைகளில் இரத்த அழுத்தம் குறைவாக இருக்கும். இதுக்கு ஆன்சர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏ மற்றும் ஆர் வந்து ரெண்டுமே வந்து சரி. மேலும் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அப்படின்னு வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்த கொஷின் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஆறாவது கொஷின்.
சாரி, ஏழாவது கொஷினு, பின்வரும் ஒரு வித்திலை தாவரங்கள் பற்றிய கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐந்தக மலர் காணப்படுகிறது. இது மட்டும்தான் வந்து ஒரு வித்திலை தாவரங்கள் பற்றிய கூற்றுகளை தவறானது. மிச்சம் மூணுமே வந்து ஒரு வித்திலை தாவரத்துக்கான சரிதான். ஒரு வித்திலை தாவரம் வந்து விதை ஒரு வித்திலையை கொண்டிருக்கும். இலைகளில் வந்து இணைப்போக்கு நரம்பு நரம்பமைப்பு காணப்படுகிறது. சல்லிவேர் தொகுப்பு காணப்படுகிறது. இதெல்லாமே வந்து ஒரு வித்திலை தாவரங்களுக்கான பண்புகள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா மைட்டாசிஸ் பற்றிய பின்வரும் கூற்றுகளில் தவறானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. மைட்டாசிஸ் வந்து உடல் செல்களில் மட்டும் நடைபெறுகிறது. டூ என் குரோமோசோம் நிலைநிறுத்தப்படுகிறது. இரு இருமைய செல்கள் தோன்றுகிறது. இந்த மூன்று பண்பே கரெக்டு. மைட்டாலிசிஸ் இரு பகுப்புகளை கொண்டது அப்படிங்கிறது மட்டும்தான் தப்பு. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பின்வருவனவற்றுள் தவறானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. N A two C O three கடின நீரை மென்னீராக மாற்றக்கூடியது. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா N A H C O three பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது. C A S O four one by two H two O முறிந்த எலும்புகளை ஒட்ட வைக்க பயன்படுகிறது. C A O C L two ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. இதில் வந்து ரெண்டும் நாலும் தான் வந்து சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ N A H C O three வந்து பருத்தி லினன் துணிகளை வெளுக்க பயன்படுகிறது, கரெக்டு. அதே மாதிரி C O C L two வந்து ரொட்டி சோடா தயாரிக்க பயன்படுகிறது. இது ரெண்டும் தான் வந்து சரி அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பார்த்துக்கோங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரியா வோல்டோ. ஓகேங்களா? முதல் மின்கலத்தை உருவாக்கியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்ட்ரியா வோல்டோ. சாரி, அலெக்சாண்ட்ரியா வோல்டா. சடுதி மா சடுதி மாற்ற கோதுமை வகை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார்பதி ஜொனோரா. ஓகேங்களா? ஜொனோரா தான் வந்து சார்பதி சோனோரா அப்படிங்கிறது சடு சடுதி மாற்ற கோதுமை வகை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பின்வரும் புரோகேரியேட்டு செல்கள் பற்றிய கூறுகளில் சரியானவை எவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஒரு நாலு ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. தெளிவான உட்கரு கிடையாது, நியூக்ளியோலஸ் நியூக்ளியோலஸ் காணப்படுகிறது, மைட்டாசிஸ் மற்றும் மியாசிஸ் செல் பிரித்தல் நடைபெறுகிறது, சவ்வினால் சூழப்பட்ட செல் நுண்ணுறுப்புகள் கிடையாது. இந்த நாலு வந்து கொடுத்துருக்காங்க. எது சரின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு தாங்க சரி. ஓகேங்களா? கூற்றுகளை வந்து சரியானது வந்து தெளிவான உன் தெளிவான உட்கருத்துக்கு வந்து கிடையாது, சவ்வினால் சூழப்பட்ட செல் வந்து நுண்ணுறுப்புகள் கிடையாது. இது ரெண்டும் தான் இதுக்கு வந்து புரோகேரியேட்டா செல்கள் பற்றிய கூற்றுகளை சரியானது வந்து இந்த ரெண்டும் தான். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பின் வருவனவற்றுள் சரியானது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவாச விகிதம் அப்படின்னு கொடுத்துட்டு ஒரு நாலு ஆப்ஷனை கொடுத்துட்டாங்க. எது கரெக்டான சுவாச விகிதம் பார்த்தீங்கன்னா வெளியிடப்படும் சிஓ டூ அளவும் டிவைட் பயன்படுத்தப்படும் ஓ டூ அளவும். ஓகேங்களா? வெளியிடப்படுற கார்பன் டை ஆக்சைடும் பயன்படுத்தப்படுற ஆக்சிஜன் டிவைட் பயன்படுத்தக்கூடிய ஆக்சிஜன், இதை வந்து ரெண்டையும் நம்ம டிவைட் பண்ணால் தான் சுவாச விகிதம் வந்து நமக்கு வந்து கிடைக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மின்வேதி கலனின் எதிர்மின் வாயில் நிகழும் வினை. ஒரு மின்வேதி கலனில் எதிர்மின் வாயில என்ன என்ன வினை நிகழும் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனேட் ஆக்சிஜன் ஒடுக்கம் தான் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு மின் வேதிக்கலனின் எதிர்மின் வாயில் நிகழும் வினை வந்து ஆக்சிஜன் ஒடுக்கம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தனிமங்களை அதன் லத்தீன் பெயர்களோடு தொடர்பு படுத்தவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. லெட் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன கொடுத்துருக்காங்க? லெட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. ப்ளம் பிளம்பம் let அப்படின்னா பிளம்பம்னு சொல்கிறாங்க லத்தீனில். ஆன்டிமனி அப்படிங்கிறது வந்து ஸ்டீபியம். ஓகேங்களா? டின் அப்படிங்கிறது ஸ்டானம் ஸ்டான் சாரி ஸ்டேனம். பொட்டாசியம் அப்படிங்கிறது காலியம். ஓகேங்களா? இதோட ஆன்சர் வந்து சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் சயின்ஸில் வந்து கவர் ஆகிற கொஷின்ஸ் வந்து பதினாறு கொஷின்ஸ் வந்து கவர் ஆகிடுக்கும். பதினாறு கொஷினுமே வந்து நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.